நமசிவாய. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, வர பங்குனி உத்திரம், அதாவது 24ஆம் தேதி இந்த மாதம் 2 நாள் ஒரே நாளில் முக்கிய நிகழ்வாக கருதப்படுகிறது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி உத்திரமும் இந்த சந்திர கிரகணமும் சேர்ந்து வருது. இது பார்த்தீங்கன்னா 60 ஆண்டுக்கு ஒரு முறை தான் வரும். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 24ஆம் தேதி வருது. இது பார்த்தீங்கன்னா இரண்டும் ஒரே நாளில் வருது. பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணங்கிறது பகலில் உதிக்கும், சந்திர கிரகணங்கிறது இரவில் வரும். சந்திரன் பிடிக்கும். சந்திரன் வந்து இந்த கிரகணத்தை பிடிச்சி வச்சிருக்கிறதா சொல்லுவாங்க முன்னோர்கள். பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் சொல்லுவாங்க. இப்போ அதே மாதிரி இரண்டும் ஒரே நாளில் வருது. இது முக்கியமான நாளாக, அதுவும் 60 ஆண்டுக்கு ஒரு முறை கருதப்படுகிறது. எல்லாரும் காண முடியும். மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் காண முடியும்னா இந்தியாவில் காண முடியும், தமிழ்நாட்டிலையும் பார்க்க முடியும். இரவில் ஒரு 11 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த நிலா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மறைஞ்ச மாதிரி இருக்கும், சந்திரன் கிரகணமாக பிடிச்சிருக்கும். அதுதான் ஐதீகமாக கருதப்படுது. அதனால் பார்த்தீங்கன்னா நான் அன்றைக்கி அந்த வீடியோ எடுத்து போடுறேன். மறக்காமல் உங்கள் ஆதி யூடியூப் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்ற குரூப்புக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் என்னோட இன்னொரு யூடியூப் சேனல் இருக்குது, நம்ம நண்பரோட சேனல். அது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் பதிவிறக்கம் செஞ்சுருக்கேன், எம்எஸ் மீடியான்னு. நான் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுறேன், MS media 08. அது பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் தான். அந்த சேனலையும் பாருங்கள். உங்களால் யூடியூப் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். டாட்டா பாய்.